உங்களை பார்த்து கொள்கிற ஒரே பதவி எனக்கு போரும், அதுதான் எனக்கு வேணும் தானே கேட்டிருக்காங்க. இப்போ இந்த பதவியை கூட சின்னம்மா கேட்கல. இன்னைக்கு அம்மா இல்ல, அம்மா இருந்து இந்த பதவியை சின்னம்மா கேட்டிருந்தாங்கன்னா பன்னீர்செல்வம் கேள்வி கேட்கலாம். இன்றைக்கு எங்களுடைய அம்மா எங்களோட இல்லை. ஆக அம்மா இடத்தில் ஒரு பெண் இடத்தில் ஒரு பெண் இருக்க வேண்டும், அம்மாவுடன் பழகியவர் இருக்க வேண்டும். என்னை தாய் போல பாத்துக்கிறாங்க அப்படின்னு சின்னம்மா பத்தி அம்மா சொல்லியிருக்காங்க. ஆகவே நாங்கள் கோரிக்கை வைத்துதான் சின்னம்மா இந்த பதவியை இன்னைக்கு ஏத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர, நான் கேட்கிறேன் திரு பன்னீர்செல்வம் அவர்களே, நான் முதலமைச்சர் பதவியை எடுத்துக்க விரும்பவில்லை, நான் வேண்டாம் என்று தான் சொன்னேன், என்னை வற்புறுத்தி எடுக்க சொன்னாங்கன்னு சொல்றீங்களே, எதுக்காக ரிசைன் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கக்கூடாது? உங்களுக்கு தான் பதவி ஆசையே இல்லைன்றீங்க, என்னை வற்புறுத்தி தான் முதலமைச்சரா ஏத்துக்க சொன்னாங்கன்றீங்க. இப்போ நீங்களே அந்த பதவியை எடுத்து அம்மா ரொம்ப சந்தோஷம், எனக்கு இதுல உடன்பாடே இல்லை, நீங்க சொன்னதுனால தான் சின்னம்மா அவர்களை நான் ஏற்றுக்கொண்டேன். இப்பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இயக்கம் நீடித்து இருக்க வேண்டும். எனக்கு முகவரி தந்தவர் அம்மா, அந்த அம்மாவுடைய கட்சி உடைந்து போகக்கூடாது, இரட்டை இலை சின்னம் உடைந்து போகக்கூடாதுன்னு திரு பன்னீர்செல்வம் சொல்லி இருந்தால் அவரை உண்மையிலேயே AIADMK தொண்டர்கள் மனதார பாராட்டி இருப்போம். கட்சி உடைஞ்சாலும் பரவாயில்ல, இரட்டை இலை சின்னம் போனாலும் பரவாயில்ல, தனக்கு பதவி வேண்டும் என்பதனால் தானே இத்தனை நாடகங்களையும் இந்த இரண்டு நாட்களாக பன்னீர்செல்வம் நடத்திட்டு இருக்காரு. அம்மாவுடைய ஆத்மா பார்த்துக்கிட்டு இருக்கு திரு பன்னீர்செல்வம் அவர்களே. அம்மா எங்க கூட இருக்காங்க, உண்மையான தொண்டர்கள் இருக்காங்க. எனக்கு இந்த ரெண்டு நாளா நான் படுற கஷ்டத்தை தயவு செய்து ஊடகங்களை நான் பதிய வைக்க விரும்புறேன். ஆதாரத்துடன் பேசுறேன். என் செல்போனை ரெண்டு நாளா என்னால் ஆன் பண்ண முடியல, அவ்வளவு மிரட்டல் வருது. நான் இத்தனை நாளா ஊடகங்கள்ல பேசிட்டு இருக்கேன், இந்த மாதிரி மிரட்டல் வந்ததே இல்லை. பன்னீர்செல்வம் பேரை சொல்லி மிரட்டுறாங்க, நீ அவருக்கு எதிராக பேசினால் உன் உயிருக்கு ஆபத்துன்னு மிரட்டுறாங்க. ஆதாரம் வச்சிருக்கேன், ஆதாரத்தோட வச்சிருக்கேன், அந்த நம்பருங்க வச்சிருக்கேன், ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். என்னால போன் ஆன் பண்ண முடியல. என் நம்பரை வாட்ஸ்அப்ல ஃபுல்லா பரவ விட்டு, ஃபுல்லா என் நம்பரை பரவ விட்டு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு போன் பண்ணி பிரைவேட் நம்பர் அன்னோன் நம்பர்னு எல்லா டெக்னிக். ஏன்னா இங்க இருந்து ஒருத்தர் போனார் இல்ல, ஒரு சின்ன வயசுல அந்த ராமச்சந்திரனை கூப்பிட்டு அம்மா அவ்வளோ பெரிய பதவி கொடுத்தது, அங்க போய் அவர்களுக்கு இந்த மாதிரி டெக்னிக்ல சொல்லி கொடுக்கவா? இப்ப சொல்றேன், பன்னீர்செல்வம் கூட்டத்தினால் என் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, என்னை மிரட்டுறாங்க. ஆதாரத்தோட சொல்றேன். அவங்க பேசினது என்கிட்ட ரெக்கார்ட்ல இருக்கு, அவங்க போன் என்கிட்ட ரெக்கார்ட்ல இருக்கு, அவங்க மெசேஜஸ் என்கிட்ட ரெக்கார்ட்ல இருக்கு. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேன், இது எங்க இஷ்டங்க, எங்களுடைய விருப்பம். நீங்க ஏன் மிரட்டுறீங்க, நீங்க ஏன் கட்டாயப்படுத்துறீங்க? ஏற்கனவே சைபர் கிரைம்ஸ்ல புகார் இருக்குங்க, புகார் இருக்குங்க. சட்டப்படி நாங்க சந்திப்போம், சட்டப்படி சந்திப்போம். ஏன்னா மக்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக தான் உங்ககிட்ட சொல்றேன். நிச்சயமா சொல்றேங்க, உண்மையான AIADMK விசுவாசிகள் இங்க தாங்க இருக்கும். இந்த தோட்டத்துல, இந்த ரோட்ல, அம்மா வாழ்ந்த இடத்துல இந்த கட்சி உடைந்து போகக்கூடாது, எங்கள் சின்னம் எங்களை விட்டு போகக்கூடாது. எங்கள் அம்மா சொல்லிட்டு போயிருக்காங்க, எனக்கு பிறகும் இந்த கட்சி நூறாண்டு வாழணும்னு. நான் பன்னீர்செல்வத்தை கேட்கிறேன், திமுக சட்டமன்றத்தில் உங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்கல்ல, திரு பன்னீர்செல்வத்திற்கு AIADMK ஆதரவு இல்லை என்றால் திமுக ஆதரவு கொடுக்கும். துரைமுருகன் பேசினாரு, எதிர்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், ஏன் எழுந்து மறுப்பு தெரிவிக்கவில்லை திரு பன்னீர்செல்வம் அவர்கள்? நான் அண்ணா திமுகங்க, உங்களுக்கு எதிரான கட்சி, திமுக ஆதரவு எனக்கு தேவை இல்லைன்னு சட்டமன்றத்திலே பன்னீர்செல்வம் பதிவு செஞ்சிருக்காரா? சந்தோஷத்தோட தலையாட்டி கேட்கலையா? இப்ப புரியலையா இது என்ன நடக்குதுன்னு? என்ன வேணாலும் அப்ப இங்கிருந்து போறவங்க கூட பாத்தீங்கன்னா அம்மாவால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள். AIADMK உண்மையான விசுவாசிகள் இங்க நிக்கிறோமே, எங்க பெண்கள் உட்பட நாங்கள் தான் எங்கள் அம்மாவின் உண்மையான விசுவாசிகள், கட்சியின் உண்மையான விசுவாசிகள். நிச்சயமாக சின்னம்மா முதலமைச்சராக வருவார்கள். தர்மம் வெல்லும் நிச்சயமா.
உரிமை கோரிய பின்பும் தற்போது வரை ஆளுநர் தரப்புல இருந்து உங்களுக்கு அழைப்பு விடுக்கப்படல. இதற்கான காரணம் பின்னணி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நாங்க எங்களுடைய தரப்புல எங்களுடைய தரப்புல நாங்கள் சட்டப்படி எங்கள் எம்எல்ஏக்கள் ஆதரவு கடிதத்தை மாண்புமிகு கவர்னர்கிட்ட கொடுத்துட்டோம். நிச்சயமாக நல்ல செய்தி சீக்கிரம் வருங்கிற நம்பிக்கை இருக்கு. உண்மை எங்கள் பக்கம் இருக்கு, நியாயம் எங்கள் பக்கம் இருக்கு. எங்கள் அம்மா தெய்வமாக எங்கள் பக்கம் இருக்கிறார். நிச்சயமாக நாங்கள் தான் வெல்வோம், இது உறுதி. என்னம்மா? என்னங்க என்னங்க? இல்லைங்க, நாங்க வந்து எங்களுடைய தரப்புல கொடுத்துட்டோம். நாங்க நல்ல செய்திக்காக காத்துட்டு இருக்கோம், அவ்வளவுதான். அதுக்கு மேல இதை நாங்க அரசியல் எங்கள் எங்களுடைய மெஜாரிட்டி ஆட்சி எங்க கிட்ட இருக்கு, மெஜாரிட்டி எம்எல்ஏக்கள் எங்க கிட்ட இருக்காங்க. சட்டப்படி நாங்க எல்லாத்தையுமே கொடுத்துட்டோம். நிச்சயமா நாங்க நல்ல செய்திக்கா நல்ல செய்திக்காக காத்துட்டு இருக்கோம். நல்ல செய்தி வரும், அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இல்ல, அதை நீங்க கவர்னர்ட்ட தான் கேட்கணும். நீங்க அதை கவர்னர்ட்ட கேளுங்க.
நிச்சயமா
இல்ல, எங்களை பேச சொல்ல
அதுதாங்க நாங்க காத்துட்டு இருக்கோம். இது மாண்புமிகு கவர்னர் அவர்களை கேட்க வேண்டியது. நாங்கள் எங்களுடைய சட்டப்படி கொடுத்துட்டோம். மாண்புமிகு கவர்னர் அவர்கள் நல்ல செய்தி சொல்வாங்கன்னு காத்துட்டு இருக்கோம். எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, பேட்டி கொடுத்திருக்காரு, யாரையுமே ஒளிச்சு வைக்கலன்னு பேட்டி கொடுத்திருக்காரு எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள்.
ஃபேமிலியில யாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா? இல்ல இல்ல இல்ல
ஏங்க இந்த காலத்துல யாரையும் ஒளிச்சு எங்கண்ண என்னங்க இது?
அக்கா, சட்டமன்ற உறுப்பினர் குடும்பத்தில இருந்து யாராவது வந்து கம்ப்ளைண்ட்
ஏங்க ஒளிச்சு வைக்கணும்?
சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் வெளியில இருந்தா ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவிப்பாங்கன்னு ஓபிஎஸ் ஓட ஆதரவாளர்கள் தெரிவிக்கிறாங்க.
கொடுத்துருக்காங்களா?
இந்த நிலையில சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் எங்க இருக்கிறார்கள்?
ஏங்க ஒரு நிமிஷம் தம்பி, இங்க இருந்து இங்க இருந்து சில சட்டமன்ற உறுப்பினர்கள் போலையா? ஆறுகுட்டி போலையா? அவரை நாங்க என்ன புடிச்சா வச்சிருந்தோம்? போகணும்னு நினைச்சவங்க போலையா? போகணும்னு நினைச்ச ஒரு நாலஞ்சு பேர் போனாங்க. அம்மாவுக்காக கடைசி வரைக்கும் இங்கதான் இருப்போம்னு நினைக்கிறவங்க இங்கதான் இருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
என்னங்க என்னங்க
அப்படி இருந்தா அவங்க வீட்டுல இருந்து மனு வந்து கேட்க வேண்டியது தானே.
எந்த நேரமும் ஒரு நிமிஷங்க, இங்கதான் இருக்காங்க அவங்க. ஏங்க இந்த காலத்துல வந்து யாரும் யாரையும் அடைச்சு வைக்க முடியாதுங்க. அவங்க விருப்பத்தோட இருக்காங்க. எந்த நேரமும் சின்னமா பதவி எடுக்கலாங்கிறதால சென்னையில இருக்காங்க, அவ்வளவுதான்.
இல்ல, எல்லாரையும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல அனுப்புறப்ப எப்படி கூட்டிட்டு வர முடியும்? ஒரு இடத்துல வச்சிருந்தா தானே கவர்னர் கூப்பிடுறப்ப கூட்டிட்டு போக முடியும்.
போக முடியும். யாரும் இல்ல, எல்லாம் ஆதரவு தான்.
என்ன ஆ
அவங்க பண்ணாங்கன்னா அந்த மாதிரி கூட்டிட்டு போக மாட்டாங்களா?
எந்த இது
திடீர்னு கவர்னர் அழைச்சிட்டு வர்றப்ப.
அப்படியே இருந்தா அவங்க வீட்டுல இருந்து யாரும் கேட்கலையே.
தம்பி, அதைத்தான் திருப்பி திருப்பி சொல்றேங்க. நீங்க கவர்னர் கவர்னரிடம் இருந்து செய்தி வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். நாங்க கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டோம். மாண்புமிகு கவர்னருடைய ஒப்புதலுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக நல்ல செய்தி வரும்.